சிவார்ப்பணம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்கறது நம்ம சபரிமலையில் நம்ம ஜனாதிபதி Draupadi Murmu அவர்கள் பாரம்பரிய முறையாக ஐயப்பன் கோயிலுக்கு எப்படி போகணுமோ அது போல இருமுடி கட்டி 18 படி ஏறி நம்ம ஐயப்பனை தரிசனம் பண்ணுனாங்க. அவங்க இந்த பிறவியில் எவ்வளோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்காங்க. ஜனாதிபதியாக இருக்கும்போது ஃபஸ்ட் டைம் ஐயப்பனுக்கு இருமுடி கட்டி வர்ற ஜனாதிபதி நம்ம Draupadi Murmu அவர்கள் தான். அவங்க ஏழு ஏழு பிறவி புண்ணியம் பண்ணியிருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்கள், சோதனைகள், வேதனைகளை தாண்டி வந்தாலும் அவங்க இந்த வயதில் இவ்வளோ ஒரு புண்ணியமான செயல்களை செய்யறதுக்கு தகுதியை இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கு. அவங்க எல்லா நலமும் வளமும் இந்த பிறவியில் இருக்கணும்னு நம்ம சிவார்ப்பணம் 6161 சேனல் நம்ம ஐயப்பங்கிட்ட வேண்டிக்கிறோம். அவங்க இந்தியாவுக்கு ஒரு முகமாக இருக்காங்க. இந்த பிரபஞ்சத்தில், இந்த உலகத்தில் அவங்களுக்கான ஒரு தனித்துவமான இடத்துல நம்ம ஜனாதிபதி இருக்காங்க. நம்ம இந்திய ஜனாதிபதி Draupadi Murmu அவர்கள் 4 நாள் சுற்றுப்பயணமா கேரளாவுக்கு நேத்தே வந்துட்டாங்க. நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு போறதுக்கு ஒன்று ராஜ்பவனில் முன்னாள் ஜனாதிபதி KR நாராயணாட சிலை திறப்பு விழா ஒன்று, ரெண்டாவது வர்கலாவில் சிவகிரி மடத்தில் நடக்கிறோம் ஸ்ரீ நாராயண குரு மகா சமாதி நூற்றாண்டு விழாவை தொடக்கி வைக்கிறது. இப்படி பல நிகழ்ச்சியை பங்கேற்கும் விதமாக கேரளாவுக்கு அவங்க வந்தாங்க. அப்படி வந்தவங்க sabarimalai iyappan கோயிலுக்கு போனாங்க. அவங்க திருவனந்தபுரத்தில் விமான நிலையத்திலிருந்து இன்னைக்கு காலையில விமானப்படை ஹெலிகாப்டர் மூலியமா புறப்பட்டாங்க. அவங்க ஹெலிகாப்டரு முதல்ல நிலக்கல்லில் தான் தரையிறங்கிறதா இருந்துச்சு. ஆனா மழை உள்ளிட்ட பலவிதமான வானிலை காரணமா அவரது ஹெலிகாப்டரு இறங்குற இடம் மாத்தி பத்தினம் திட்டா மல்லச்சேரி அருக இருக்கிற பிரம்மடம் மைதானத்துல அவர் ஹெலிகாப்டர் இறங்குறதா மாத்துனாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மைதானத்தை ஹெலிபேடு அமைச்சாங்க. அந்த ஹெலிகாப்டர் தளத்துல நம்ம ஜனாதிபதி Draupadi Murmu பயணித்த ஹெலிகாப்டரு இன்னைக்கு காலையில தரை இறங்குச்சு. ஆனா அவங்க வந்த ஹெலிகாப்டர்ல சக்கரம் காங்கிரீட் தளத்துல பதிஞ்சு லேசா சரிஞ்சிருச்சு. அதனால அங்க எல்லாத்துக்கும் ஒரே பரபரப்பாயிருச்சு. ஹெலிகாப்டர் சக்கரம் சிக்கி லேசா சரிந்தபடி இருந்ததுனால நம்ம ஹெலிகாப்டர்ல இருந்து நம்ம ஜனாதிபதி உடனே இறங்கல. அங்க பாதுகாப்பு பணியில இருந்த போலீசாரு, தீயணைப்பு படைகள், இப்படி பாதுகாப்பு படையினர் எல்லாரும் சேர்ந்து நம்ம ஜனாதிபதி ஹெலிகாப்டர்ல இருக்க சொல்லிட்டு தள்ளி அந்த ஹெலிகாப்டரை தள்ளி சமமான பகுதிக்கு கொண்டுகிட்டு போனாங்க. அதுக்கு பிறகு ஹெலிகாப்டர்ல இருந்து ஜனாதிபதி இறங்குனாங்க. அவங்கள தேவசோடு மந்திரி வாசவன் உள்ளிட்ட பல பேரு வரவேற்றாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து நம்ம ஜனாதிபதி கார் மூலியமா சபரிமலைக்கு போனாங்க. சபரிமலைக்கு போய் நம்ம முர்மு ஜனாதிபதி Draupadi Murmu பம்பை நதியில புனித நீராடுறதுக்கு வசதியா திரிவேணி சங்கம பகுதியில ஒரு கூடாரம் போட்டிருந்தாங்க. அந்த இடத்துக்கு போய் நம்ம பம்பை நதியில நம்ம ஜனாதிபதி அவர்கள் காலை நல்லா நனைச்சுக்கிட்டு கிளீன் பண்ணிட்டு தொட்டு கும்பிட்டுட்டு திரும்பிட்டாங்க. பம்பையில வச்சே நம்ம ஜனாதிபதி அவர்களுக்கு இருமுடி கட்டியே அங்கிருந்து ஜனாதிபதி சபரிமலைக்கு யாத்திரை பயணத்தை தொடங்குனாங்க. எப்படின்னா நம்ம ஜனாதிபதி Draupadi Murmu பம்பையிலேருந்து சன்னிதானத்துக்கு சுவாமி ஐயப்பன் சாலை, அது இல்லாத பாரம்பரியமா மலையேற்ற பாதை வழியா நம்ம சிறப்பு வாகனத்துல நம்ம ஜனாதிபதியை அழைச்சிக்கிட்டு வந்தாங்க. பகல் 11:55க்கெல்லாம் கோயிலுக்கு வந்துட்டாங்க. அதுல இருந்து 12:25 வரைக்கும் நம்ம ஜனாதிபதி சாமி தரிசனம் பண்ணுனாங்க. எப்படி இருமுடி கட்டி இருக்கிறதுனால 18 படிகள்ல ஏறி போய் தரிசனம் பண்ணாங்க. அவங்கனால கொஞ்சம் ஏற முடியல. கூட வந்த பாதுகாப்பு படையினரை அவங்க கையை பிடிச்சி அவங்க நம்ம ஜனாதிபதி அவர்களை கூட்டிக்கிட்டு போனாங்க. அவங்க மேலே ஏறின பிறகு கோவில் தந்திரி தலைமையில பூரண கும்ப மரியாதை கொடுத்தாங்க. அதை ஏத்துக்கிட்டு நம்ம சபரிமலை சாமி தரிசனம் நம்ம மனம் உருகி நம்ம ஜனாதிபதி அவர்கள் ஐயப்பங்கிட்ட அப்படியே அவ்வளோ ஒரு ஆனந்தமா மனம் உருகி ஐயப்பனை தரிசனம் பண்ணுனாங்க.
தரிசனம் பண்ணிட்டு கோயிலை சுத்தி வந்து கோயில்ல இருக்கிற மற்ற தெய்வங்களையும் தேவதைகளையும் வழிபாடு பண்ணுனாங்க. வழிபாடு பண்ணிட்டு தேவம்சம் விரத மாளிகையில கொஞ்ச நேரம் அவங்க ஓய்வெடுத்தாங்க. அதுக்கு பிறகு பிற்பகல்ல சபரிமலையிலேருந்து பம்பைக்கு கிளம்பி வந்துட்டாங்க. நம்ம ஜனாதிபதி ஐயப்பன் கோயிலுக்கு வருகையை முன்னிட்டு சபரிமலையில பலத்த பாதுகாப்பு செஞ்சிருந்தாங்க. நம்ம ஜனாதிபதி வந்ததுனால மாதாந்திர பூஜையில கடைசி நாளான இன்னைக்கு பக்தர்களை சபரிமலைக்கு போறதுக்கு அனுமதிக்கல. அதுக்கப்புறம் நம்ம ஜனாதிபதி அவர்கள் அங்கிருந்து கிளம்பி வந்த பிறகு பக்தர்களை தரிசனத்துக்கு விட்டாங்க. பக்தர்கள் எல்லாரும் தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனா வாழ்க்கையில நாமளும் இது மாதிரி ஒரு நாள் இப்படி ஐயப்பனை தரிசனம் பண்ணுனா நமக்கு எப்படி இருக்கும்? இப்ப அவங்கள ஐயப்பன் கோயில இந்த வீடியோவில் பார்க்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு அம்மா ஒரு அக்கா கூட கோயிலுக்கு போனோம்னா எப்படி இருக்குமோ அது போல கூட வரவங்களையும் அதே போல பாசத்தோட அன்பா நடத்துறதை பார்க்கும்போது நமக்கு இந்தியாவுக்கு ஒரு அன்பான பாசமான ஜனாதிபதி கிடைச்சிருக்காங்க. அது ரொம்ப ஹாப்பி. நாம் கூட வந்தவ கூட அவங்க நடந்துக்கிறத பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அவங்க ரொம்ப நோய் நொடி இல்லாத மன நிறைவா தீர்க்க ஆயுளோட வாழணும் அப்படின்னு நம்மனால நம்ம வாழ்த்துறதுக்கு வயது இல்லைனாலும் நம்ம ஐயப்பன் பாதத்துல ஒப்படைக்கிறோம். அவங்க நீடூடி பல்லாண்டு வாழணும்னு நம்ம ஐயப்பன் sabarimalai iyappan அவங்களுக்கு துணை இருக்கணும். இது வரைக்கும் நீங்க ஜனாதிபதியோட சபரிமலை பயணத்தை பார்த்தீங்க. நாமளும் வாழ்க்கையில ஒரு நாளாச்சும் நம்ம இப்படி போய் ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு வரணும்னு நம்ம ஐயப்பனை வேண்டிக்குவோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சுவாமியே சரணமையப்பா.